ஆமேன், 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 ஆமேன். ஏசப்பா நல்லா புரிஞ்சுக்குவாங்க. பிசாசை துரத்துனப்போ, பேயை ஓட்டுனப்போ, வனாந்தரத்தில் போய் உபவாசம் இருந்து நாற்பது நாள் சாப்பிடாம கொள்ளாமல் இருந்து, ஆ சரிங்களா, சாப்பிடாம கொள்ளாமல் இருந்து பிசாசை ஜெயித்த பொழுது தேவன் வந்து இவர் என் நேசகுமாரன், இவர் மேல் பிரியமாக இருக்கிறேன் என்று சொல்லவில்லை. எத்தனை பேர் புரியுது? அவர் ஊழியத்தை தொடங்கும் போது சொன்னார். ஆமேன். ஆமாம், ஞானஸ்தானம் பெற்று, ஞானஸ்தானம் என்றால் தேவனுடைய நீதியை நிறைவேற்றின போது கையை தட்டி அவன் வேதம் சொல்லு இல்லையா, இப்பொழுது தேவனுடைய நீதியை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி அவர் தேவகுமாரனாக இருந்தும் தம்மை தாமே தாழ்த்தி வெறுமையாக்கி ஒரு மனுஷன் கையில ஞானஸ்தானம் எடுத்தார். முங்கி எழுந்த பொழுது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். எப்போ? பேய் நோயெல்லாம் ஓடுறதுக்கு முன்னாடி. எத்தனை பேர் புரியுது? அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்த பிறகு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு செய்யலை. அதுக்கு முன்னாடியே ஊழியத்தை தொடங்க முன்னாடி ஒரு அற்புதம் நடக்கலை, ஒரு அதிசயம் நடக்கலை. யோசேப்பின் குமாரனாய் வராரு, சரிங்களா? வந்து ஞானஸ்தானம் எடுத்து அவர் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய நீதியை நிறைவேற்றினார். பாருங்க, கையை தட்டி ஆமேன், ஆமேன். அப்போ மூழ்கி எந்திரிச்சு எந்திரிச்ச போது பரிசுத்த ஆவியானவர் வானம் திறந்தது, சத்தம் வந்தது, பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல இறங்கினார். அப்பொழுது கர்த்தர் சொல்றார், இவர் என் நேச குமாரன். கையை தட்டி ஆமேன், ஆமேன், ஆமேன். சொல்லுங்க, உற்சாகமாய் கொடுக்கிற ஒரு இடத்தில் தேவன் பிரியமா இருக்கிறார். இவர் நேசகுமாரன், இவர் என் பிரியமான குமாரன் அப்படின்னார். ஆ, இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன். கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி. எத்தனை புரியுது? இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன். ஏன்? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். ஆமேன். ஆமா, இந்த உலகமே ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவரை தேடுது, அவர் ஆசீர்வதிக்கிறார். ஆமேன், மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனா ஒரு கூட்டம் மட்டும்தான் அவர் மேல இருக்கிற அன்பினால, அவர் மேல இருக்கிற அன்புக்காக அவரை தேடுகிறது. அந்த கூட்டத்தில் ஒருவர்களாக நீங்களும் இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அன்பினால் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவீங்க பாருங்க, நீங்க தான் அவருக்கு பிரியமானவர்கள். உங்க கூட ஏசப்பா இருக்கிறத நீங்க பார்ப்பீங்க, உணர்வீங்க, அனுபவிப்பீங்க. அந்த அனுபவம் தான் உங்க வாழ்க்கை. எந்த அளவுக்கு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறீங்க, எந்த அளவுக்கு அவர் மேலே இருக்கிற அன்புனால நீங்கள் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறீங்க, அதுதான் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் அளவு. ஆமென். அது நாளுக்கு நாள் வர்த்திக்க பண்ணி கொண்டே இருப்பார். உங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவார். அப்படிதானே பைபிள் சொல்லுது. ஆமென். விசுவாசத்தை தொடங்குறவர் முடிக்கிறவருமா இருக்கிற ஆமாம் இயேசு கிறிஸ்து உங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?